என்னோட பேர் வந்து சுரேஷ். நான் வந்து Neduvasal கிராமத்தை சேர்ந்தவன். நான் வந்து குவைத்தில் வந்து ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டில் ரொட்டேட் எக்யூப்மெண்ட் இன்ஜினியராக கடந்த பதினஞ்சு வருஷமாக பணியாற்றிருக்கேன். As as an oil and gas expert இதோட பிரச்சனையை வந்து நான் சொல்கிறேன். இப்போ இந்த hydro carbon case explore exploration அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது நத்திங் பட் மீத்தேன் திட்டம் தான். இப்போ ஹைட்ரோ கார்பன் அப்படின்னா என்ன அப்படின்னா, methane, ethane, propane, butane, pentane அப்படிங்கிற குரூப்ஸோட காமன் நேம் தான் இந்த ஹைட்ரோ கார்பன். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, வேற ஒரு நேமில் இதை கொண்டு வர்றாங்க. இதை நம்ம அலோவ் பண்ண முடியாது. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன ஆகும் அப்படின்னா, என்ன பண்ணுவாங்க, பூமிக்கு அடியில் ஆயிரம் மீட்டர்லேருந்து ஐயாயிரம் மீட்டர் வரையும் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆழ்துளை கிணறுகள் அமைப்பார்கள். இது வந்து வெர்டிக்கலாகவும் அமைப்பாங்க, ஹரிசாண்டலாகவும் அமைப்பாங்க. அமைச்சு என்ன பண்ணுவாங்க, கேசஸ் அண்ட் க்ரூட் அண்ட் நிறைய நிறைய வாட்டர், ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் வாட்டரை வந்து என்ன பண்ணுவாங்க, வெளியில் எடுப்பாங்க. அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சுரேஷ். நான் வந்து Neduvasal கிராமத்தை சேர்ந்தவன். நான் வந்து குவைத்தில் வந்து ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டில் ரொட்டேட் எக்யூப்மெண்ட் இன்ஜினியராக கடந்த பதினஞ்சு வருஷமாக பணியாற்றிருக்கேன். Refinery and oil and gas exploration ரெண்டு ஏரியாவிலையுமே வந்து I'm expert. நான் வந்து Neduvasal கிராமத்தை சேர்ந்தவன். Neduvasal கிராமம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் பேராவூரணிக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த கிராமம் வந்து முன்னாடி தஞ்சாவூர் மாவட்டத்தில் இணைந்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுகளுக்கு பிறகு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இணைக்கப்பட்டது. இந்த கிராமம் வந்து இன்று நேற்று உருவானதல்ல, பல நூறு வருடங்களுக்கு முந்தைய வரலாற்றை பின்னணியை கொண்ட கிராமம். அப்பர் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் உருவான அப்பர் சுந்தரரால் பாடல் தளம் பெற்ற சிவன் கோயிலை தன்னகத்தை கொண்ட கிராமம். இப்போ எதுக்கு நான் இதை பற்றியெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தேர்ட்டி ஒன் கான்ட்ராக்ட்ஸ் ஏரியா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஃபார் ஆயில் அண்ட் கேஸ் எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு. அதை வந்து ஃபார்ட்டி ஃபோர் ஃபீல்டாக வந்து பிரிக்கிறாங்க. அதில் வந்து டுவெண்ட்டி எயிட் ஆன் லேண்டு ஃபீல்டாகவும் சிக்ஸ்டீன் ஆஃப்ஷோர் லேண்டாகவும் பிரிச்சிருக்காங்க. இந்த டுவெண்ட்டி எயிட் ஆன்லேண்ட் லேண்டில் ஒரு லேண்டு வந்து நெடுவாசலாக அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. அது வந்து கெம்ஸ், அதாவது கர்நாடகா பேஸ்டு. இதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கர்நாடகா பேஸ்டு கம்பெனிக்கு வந்து அதை வந்து அவார்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ இவங்க என்ன டார்கெட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த ஃபோர்ட்டி ஃபோர் ஃபீல்டில் forty metric million ton hydrocarbon குரூடும் twenty two billion cubic metre கேஸும் ஃபிஃப்டீன் இயர்ஸில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த ஆன்சோரில் எடுக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனை இல்லை என்று கூற முடியாது. ஆஃப் ஷோரில் எடுக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான ஆன் ஆட்சேபனையும் கிடையாது. ஆன்சோரில் எடுக்கிறது இது மாதிரி டிசர்ட் ஏரியாவில், இது மாதிரி படுகை ஏரியாவில், மக்கள் வாழாத ஏரியாவில் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் Neduvasal அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பசுமை நிறைந்த, விவசாயங்கள் நிறைந்த, தென்னந்தோப்புகளும் கடலையும் வாழையும் கரும்பும் தொடர்ந்து பயிரிடப்பட்டு மிகச்சிறந்த விவசாயங்கள் விவசாயங்கள் விவசாய முறைகள் செய் ஃபாலோ பண்ணப்படுகிற ஒரு ஊராக இருக்குது. இது மிகச்சிறந்த செழிப்பான ஒரு ஊராக இருக்குது. ஸோ மக்கள் வாழ்கிறாங்க, மக்கள் ஊரில் ஊர் நடு ம நடுநாயகமாக வாழ்கிறார்கள். ஊரை சுற்றிலும் விவசாய நிலங்கள் அமைந்திருக்கிறது. Neduvasal கிராமத்தை சுற்றி ஒரு பதினஞ்சு இருபது கிராமங்கள் மிக செழிப்பாக விவசாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் போர்வெல் இருக்குது. ஸோ இவங்களுக்கு ஒரே ஆதாரம் வந்து நிலத்தடி நீர் தான். இப்போ காவேரி ரிவர் இருக்குது, பட் உங்களுக்கு நல்லா தெரியும் காவேரி ரிவர் வந்து சரியான நேரத்தில் கிடைக்கிறது இல்லை. ஸோ நிலத்தடி நீரை ப பயன்படுத்தி தான் இவங்க விவசாயம் பண்ணி தங்களுடைய வாழ்வாதாரத்தை அமைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, as as an oil and gas expert இதோட பிரச்சனையை வந்து நான் சொல்கிறேன். இப்போ இந்த hydro carbon case explore exploration அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது நத்திங் பட் மீத்தேன் திட்டம் தான். இப்போ ஹைட்ரோ கார்பன் அப்படின்னா என்ன அப்படின்னா, methane, ethane, propane, butane, pentane அப்படிங்கிற குரூப்ஸோட காமன் நேம் தான் இந்த ஹைட்ரோ கார்பன். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, வேற ஒரு நேமில் இதை கொண்டு வர்றாங்க. இதை நம்ம அலோவ் பண்ண முடியாது. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன ஆகும் அப்படின்னா, என்ன பண்ணுவாங்க, பூமிக்கு அடியில் ஆயிரம் மீட்டர்லேருந்து ஐயாயிரம் மீட்டர் வரையும் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆழ்துளை கிணறுகள் அமைப்பார்கள். இது வந்து வெர்டிக்கலாகவும் அமைப்பாங்க, ஹரிசாண்டலாகவும் அமைப்பாங்க. அமைச்சு என்ன பண்ணுவாங்க, கேசஸ் அண்ட் க்ரூட் அண்ட் நிறைய நிறைய வாட்டர், ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் வாட்டரை வந்து என்ன பண்ணுவாங்க, வெளியில் எடுப்பாங்க. இப்போ இதில் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படின்னா, இது வந்து பகுதிகளுக்கு பகுதி பகுதிகளை பொறுத்து மாறுபடும். இப்போ இதே இது வந்து இப்போ கத்தார் மாதிரியான நாடுகளில் கேஸ் அதிகமாக இருக்குது. இப்போ சவுதி அரேபியா, ஈராக், குவைத் போன்ற நாடுகளில் குரூடு கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம பகுதியில் அவங்க என்ன சொல்கிறாங்க, கேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன ஒரு விஷயம்னா, அந்த கேஸ் எக்ஸ்ப்ளோரேஷனில் பண்ணும்போது அதிகப்படியான வாட்டர் வந்து உறிஞ்சப்படும். ஏன்னா வந்து யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் வந்து கடற்கரை ஓரமாக ஆஃப்ஷோர் ஏரியாவில் வைப்பாங்க. எதுக்காக வைப்பாங்க அப்படின்னா கடல் தண்ணீரை வந்து இந்த ப்ராசஸுக்கு பயன்படுத்திக்கிறதுக்காக வைப்பாங்க. பட்டு Neduvasal வந்து அப்படியான அமைப்பில் இல்லை. இப்போ நெடுவாசலில் வந்து இப்போ கேஸ் பிளான்ட் போடுறாங்க, எக்ஸ்ப்ளோரேஷன் பிளான்ட் போடுறாங்கன்னா they have to extract huge amount of water. அப்போ இப்போ என்னாகும், இந்த வாட்டர் வந்து அவங்க நிறைய அமௌண்ட் ஆஃப் வாட்டர் எடுக்கிறதுனால நிலத்தடி நீர் வந்து மிக கீழே போயிடும். இப்போவே நானூறு அடிக்கு கீழே போயிடுச்சு, இது எழுநூறு எட்நூறு அடிக்கு கீழே போயிடும், ஆயிரம் அடிக்கு கீழே போயிடும். அப்போ ஊரில் இருக்கிற எல்லா போர்வெல்லும் தண்ணி சப்ளை பண்ணுறதை நிறுத்திடும். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், விவசாயம் ஜீரோ ஆயிரும், நில்லாயிரும். இது ஒரு இஷ்யூ இருக்குது. இன்னொன்று சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணும்போது இதில் வந்து மிக கொடிய நச்சுத்தன்மை வாய்ந்த கேசஸ் வந்து வெளிவரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா S O X, N O X, C O two, C O அது மாதிரி கேசஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த கேசஸ் வந்து பார்த்தீங்கன்னா environmental public authority, public authority, world wide public authority வந்து சில நாம்ஸ், சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்கான். இவ்வளோ பிபிஎம் தான் இருக்கணும், இதுக்கு மேலே அது இருக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ வளர்ந்த நாடுகள் என்ன பண்ணுறாங்க, வளர்ந்த நாடுகளில் லோக்கல் கண்ட்ரி என்வரான்மெண்டல் பப்ளிக் அத்தாரிட்டியும் இருக்காங்க இருப்பாங்க. அது இல்லாமல் இன்டர்நேஷ்னல் பப்ளிக் அத்தாரிட்டியும் இருப்பாங்க. அவங்க கொடுக்குற அந்த ரேஞ்சுக்குள்ளே மெயின்டைன் பண்ணுவாங்க. அது எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்கன்னா அதுக்கு வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வந்து they are adapting and also they are spending huge amount of money which is not possible in India. பண்ணி என்ன பண்ணுறாங்க, டேக்ஸ் டிசைன் பண்ணி ரொம்ப ஹைட்டுக்கு டேக்ஸை டிசைன் பண்ணி அந்த எஸ்ஓஎக்ஸ், என்ஓஎக்ஸ், சிஓ இதுக்கெல்லாம் வந்து ஆன்லைன் கண்டினியூஸ் மானிட்டரிங் சிஸ்டத்தை வந்து இன்ஸ்டால் பண்ணி அதை வந்து க மானிட்டர் பண்ணி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதுக்கு இன்சினரேட்டர் சிஸ்டம், ஸ்டாக் சிஸ்டம் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு தனி சிஸ்டம்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. Which is not possible in India because of the huge amount of money involved in this. அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து ஹெச்டிஎஸ் அப்படின்னு ஒரு கேஸ் இருக்குது. இது என்ன அப்படின்னா இந்த நம்மெல்லாம் இந்த தினந்தோறும் கேள்வி கேள்விப்படுறோம் இல்லையா, இந்த ட்ரைனேஜை வந்து க்ளீன் பண்ண போனாங்க செத்து போயிட்டாங்கிறது. இது நத்திங் பட் அது மாதிரியான விஷயம். பட் இதோட வீரியம் வந்து அதிகமாக இருக்கும் இந்த ஹெச்டிஎஸ். இந்த ஹெச்டிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven hundred P P M seven hundred P P M அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தில் எழுநூறு பங்கு இருந்தாலே அந்த மனுஷன் வந்து இம்மிடியட்டாக டெத் ஆயிடுவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா த்ரீ ஹண்ட்ரட் பிபிஎம் இருந்தாலே அந்த ஏரியாவில் வந்து ஹெச்டிஎஸ் இருக்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அது நம்மளுடைய சென்ஸை வந்து முதல்ல செயலிழக்க செஞ்சிடும். ஸோ அங்கே ஹெச்டிஎஸ் இருக்குங்கிறது தெரியாமல் மனுஷன் வந்து செத்து போயிடுவாங்க. ஸோ அதுக்காக நிறையா வந்து மெஷரிங் டிவைசஸ், ஹேண்ட்ஹெல்டு டிவைசஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரேரு, கஷ்டம். அப்படி ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. அப்போ என்னாகும், இது வந்து இப்போ நீங்கள் வந்து அக்ரிகல்ச்சரல் பேஸில் அதை லேண்டில் பண்ணுறதுல எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. நீங்கள் பண்ணுறது வந்து அக்ரிகல்ச்சரலி வெல்த்தி லேண்டில் வந்து பண்ண போகிறீங்க. இதை நம்பி இந்த கிராமங்களை சுற்றி ஒரு பதினஞ்சு கிராமங்கள் இருக்கிறது. இதை இந்த ஏரியாவை சுற்றி ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய இந்த திட்டத்தை நாம் எதிர்த்தே ஆகணும். இதை வந்து நம்ம மீடியாக்கள்கிட்ட கொண்டு போகணும், இதை நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர்கிட்ட கொண்டு போகணும், இந்தியன் ஹோம் மினிஸ்டர்கிட்ட கொண்டு போகணும், இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுகிட்ட கொண்டு போகணும். என்வாயன்மெண்டல் பப்ளிக் அத்தாரிட்டி மாதிரியான அமைப்புகள்கிட்ட இதை கொண்டு போகணும். மக்கள் எல்லாரும் வந்து ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்து இதற்கு எதிராக ஒற்றுமை நின்று போர் கொடுத்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை காக்கணும் என்று வேண்டி விரும்பி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.